ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அர்த்தமுள்ள இந்து மதத்திலிருந்து ஏன் நம்பிக்கை? சுவாமி விவேகானந்தருடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. மனிதனுடைய மனதில் வந்து பலவீனம்னு ஒன்று இருக்கிற போச்சு, அந்த பலவீனத்திலிருந்து ஒரு அழுகைன்னு வரும்போச்சு, அந்த நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை எதுவான இருக்கட்டும், எதுவாக எந்த ஒரு நம்பிக்கையும் அதை வந்து அழிக்கவே முடியாது. அதுதான் நம்மளுடைய சனாதன தர்மத்தினுடைய வேராக இருக்குது. நிறையா இப்போ வந்து மூட நம்பிக்கைகள்னு கிண்டல் பண்ணலாம். ஆனால் விஞ்ஞானிகள் கூட இன்னும் கண்டுபிடிக்க முடியாத, that is prove பண்ண முடியாத எத்தனையோ விஷயங்களை நம்ம நம்பிக்கைங்கிற பேரில் நம்மளோட இந்து மதம் வந்து சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். அதான் சொல்லுவா இல்லையா, ஒரு கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது, ஊனக்கண்ணால் பார்த்தால் யாவும் குற்றம்தான், ஞானக்கண்ணால் பார்த்தால் யாரும் சுற்றம்தான் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒரு கற்சிலைன்னு பார்த்தோம்னா அது கல்லு தான். அந்த நம்பிக்கையோட, கடவுள்ங்கிற ஒரு நம்பிக்கையோட பார்க்குற போறச்சே, அந்த ஞானத்தோட பார்க்குற போறச்சே, அந்த ஞான கண்ணோட பார்க்குற போறச்சே, அந்த நம்பிக்கையோட பார்க்குற போறச்சே, அது வந்து நம்மளுக்கு கடவுளாக தெரியறது. அது நம்மளை எந்த விதமான ப்ராப்ளம்லேருந்தும் நம்மளை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு சக்தியாக, உந்துதல் சக்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதான் கண்ணதாசன் இந்த இடத்துல சொல்கிற போறச்சே எப்படி சொல்கிறார் அப்படின்னா, இந்த புத்த மதம் நம்ம சங்கர சரித்தம்லேயும் பார்த்துருக்கோம். எழுபத்தி ரெண்டு விதமான துர்மதங்கள் மக்களை வந்து ஒரு பேட் வழியில் கொண்டு போகிற போறச்சு நம்மளுடைய சனாதன தர்மத்தினுடைய மகிமைகளை ஓங்கி என்ன சொல்கிறது, அடித்து சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் புத்தி புகட்டினார் நம்மளுடைய பகவத் பாதாள் சங்கரர். அப்போது ஏன் அந்த புத்த மதம் வந்து அவ்வளோ தூரம் ஃப்ளரிஷ் ஆச்சு, ஆனால் ஸ்திரமாக இருக்க முடியலன்னு காரணம் என்ன அப்படின்னா, அன்பு இரக்கம்ங்கிறத வந்து மூலமாக சொன்னாங்க. எல்லார்கிட்டையும் எல்லாரும் அன்பையும் இரக்கத்தையும் காண பண்ண முடியலை, அதை வெளிப்படுத்த முடியல, கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிறத சொன்னான். ஆனால் நம்ம இந்து மதத்துல தான் இரக்கம் இருக்கு, அன்பு இருக்கு, தயை இருக்கு, கிருபை இருக்குன்னு சொல்லி கடவுள் நம்பிக்கையும் கொண்டு வந்தான். அதனால தான் நம்மளுடைய இந்து மதத்தை அழிக்க முடியாமல் போயிடுத்து. அந்த புத்த மதத்தில் வந்து நோ கடவுள் நம்பிக்கை, எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்து, அதுவே கடவுள்னு சொன்ன, அன்பே சிவம் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எல்லாருக்கும் அந்த அன்பு செலுத்தணும், இரக்கம் காட்டணும், தயை புரியணும்ன்ற ஒரு கான்செப்ட் பண்ண முடியாமல் போயிடுத்து. அதனால தான் சங்கரர் வந்து அந்த ப்ரூவ் பண்ணி நிலைநிறுத்தினார். ஸோ உணவு, மருத்துவம், தொழில் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்தேன்னா எதில் வேணால் எடுத்துக்கோங்களேன், அந்த பாவ புண்ணியம்ன்ற ஒன்று இருக்கத்தான் இருக்குது. அந்த பாவ புண்ணியங்கிறதா நம்பிக்கை. இது பண்ணினேன்னா இந்த மாதிரி உணவில் வந்து தானியங்களில் வந்து இந்த மாதிரி நேச்சுரல் உரமெல்லாம் போடாமல் மருந்து தெளித்து எல்லாம் பண்ணினேன் பாவம், அதுக்குரிய வினையை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கை தான். அதான் ரொம்ப அழகாக கண்ணதாசன் சொல்கிறார். ஆஸ்தி அப்படின்னா என்ன? சொத்து. ஆஸ்தினா சொத்து தானே, அதிலிருந்து தான் ஆஸ்திகம் அப்படிங்கிற வார்த்தை. நாஸ்தி அப்படின்னா பூஜ்ஜியம், நத்திங், அதிலிருந்து தான் நாஸ்திகம்னு வருது அப்படின்னு சொல்லி இது எப்படி விளக்கலாம் அப்படின்னா, கடவுள் வந்து பூஜ்ஜியத்திலிருந்து சூன்யத்திலிருந்து பூஜ்ஜியத்திலிருந்து தோன்றி செல்வத்தில் பரிணாமம் பண்றார். அதனால தான் அந்த ஆஸ்திகம் அப்படிங்கிறது ஒரு சொத்தாக இருக்கு. இதே நாஸ்திகம் அப்படிங்கிறது வந்து நாஸ்தி அப்படின்னா ஒன்றுமே இல்லை, மூட நம்பிக்கைன்னு சொல்லிண்டு ஓட்டின்னு இருக்கோம் காலத்தை. ஆனால் அந்த அந்த மூட நம்பிக்கை தான் நம்மளுக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது. இப்படி சொல்லி முடிக்கிறார் கண்ணதாசன். இந்த பகுத்தறிவு யாரெல்லாம் இதை நம்பிக்கைகளை மூட நம்பிக்கைகள்னு சொல்லி கிண்டல் கேலி பண்ணுறாளோ அவளை அவளுடைய பகுத்தறிவு காப்பாற்றட்டும். இதை மூட நம்பிக்கைன்னு சொல்கிறா இல்லையா, அவளை அவளுடைய மூ பகுத்தறிவு காப்பாற்றட்டும். எங்களை இந்து தர்மத்தை ஃபாலோ பண்ணுறவங்களை எங்களோட நம்பிக்கை கண்டிப்பாக காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி, ஏன் நம்பிக்கை இன்னிக்கும் ஒரு வேறாக இருக்குங்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய அந்த சனாதன தர்மத்தினுடைய மூல ஆதாரமாக இருக்குங்கிறத சொல்லி இதை முடிக்கிறார்.